ஓகேவா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூச்சிக்கொல்லியெல்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் ஒன்று இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அது வந்துட்டு இந்த ரசாயனத்தை தெளிக்கக்கூடிய ஒரு ஸ்ப்ரே மிஷின். அது அதை வாங்கி கொடுத்து, அது ஆர்கானிக்னு நினைக்கிறேன் மேபி, அது
நல்லா இருக்கா மிஷின்?
அதை வாங்கி கொடுத்துருக்காரு. ஒருத்தருக்குல ரெண்டு பேருக்குல பல பேருக்கு வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்கிறார்.
வசதியா இருக்கா? எனக்கு சொல்லி கொடுங்க எப்படி அடிக்கிறதுன்னு.
அது மட்டும் இல்லை, இறங்கி நாத்து நட்டு காட்டினா பாருங்க, அவன் தாங்க உண்மையிலே கலைஞன், அவன் தாங்க உண்மையிலே நல்ல ஒரு தமிழன்.
கரெக்டா நடுறேனா? இல்ல, கரெக்டா நடுறேனா?
அது மட்டும் இல்லாம பூச்சி மருந்து எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி கொடுங்க, நான் அடிக்கிறேங்கிறான். எவ்வளோ பெரிய கலைஞன். அவன் போகாத நாடா, அவன் வாங்காத விருதா, அவன் நின்னு பேசாத மேடையா, அத்தனையும் கடந்த ஒரு மாபெரும் சகலகலா வல்லவன் இறங்கி போயிட்டு நாத்து நடுறாங்க, இறங்கி போயிட்டு பூச்சி மருந்து அடிக்கிறாங்க, மக்களோடு மக்களா வாழ்றாங்க. இதெல்லாம் பப்ளிசிட்டிக்கு அவன் பண்றதாக வச்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாதுங்க.